ஓ, அங்கே போகிறாங்க ஆண்டி குளத்துக்கு. ஏன் அங்கே போனீங்கன்னா
அதான் நாங்க சொல்லிக்கிட்டே தான் வந்தோம். ஆத்தா ஏதோ ஒரு வேலை பார்த்தாங்கன்னு இப்ப பார்த்தாங்க.
அந்த பக்கம் இருக்கு எங்க வீடு. எங்க அம்மாவை இடையிலே பார்த்தா எங்க அம்மா என்ன பண்ணுதுன்னு வந்து பாருங்க.
தமிழ் ஏறோம். அத்தா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஓ,
புல்லு பிடுங்குறியா? ஆ.
சாப்பிட்றாள்.
ஓஹோ, சாப்பிட்றதுக்கு வேலை செய்யணுமா?
சாப்பாட்டுக்கு அவசரமாக வேலை இல்லை, முடிஞ்ச வரைக்கும் செய்யணுமில்ல.
ஆ ஆ.
பாருங்க ஆத்தாவை.
யார் வந்திருக்கான்னு பாரு.
இருக்கா எல்லாம் இன்னைக்கு தான் வருது வர.
யாரு சின்ன மாமி எதுவும் வந்து பார்த்தாங்களா உன்னைய?
இன்னும் சாவாமல் கிடக்கிறான்னு பேசிக்கிட்டு இருக்கோ போல இருக்கு. இன்னும் ஒருத்தாதான் ஒருத்த கூட வந்து எட்டி பார்க்கல.
சரி, சின்ன மாமி வந்து பார்த்தாங்களா?
இந்த மாமி ஒரு மாமி.
மாமி சின்ன மாமிக்கு ஆபரேஷன் பண்ணி ஒரு மாசமா ஆஸ்பத்திரியில வச்சிருந்தோமே தெரியுமா?
யார?
சின்ன மாமியா.
எப்போ?
ஏத்தா, உன் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை இல்லாமல் தானே 2 மாதம் ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தோம் உன் பொண்ணை.
நான் சொல்லி சொல்ல ஒருத்த கூட சொல்லலை.
ஆ.
சரி, கூட்டு இங்கே போன பண்ணலையே,
நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணனே. ஆ.
பண்ணினாலும் சொல்ல மாட்டோம்.
ம்.
சரி, கெழுவத்தூர் வரைய கூட்டிட்டு போறேன்.
ஆ வேணாம்.
வேற பேசிக்கிட்டே பிள்ளை தலை உரத்த பாருங்க. சரி கெழுவத்தூர் வா போவோம். கார்ல ஏறியா?
இதை
கார்ல ஏறி அங்க போய் இறங்கிக்குவோம்.
வேண்டாம், காலை சரி போங்க.
கார எடுத்துக்கிட்டு முன்னாடி போவோம், பின்னாடி நடந்து வரதான்.
கார் வரத்தாலும் ஒருத்தரை கூட வரத்தையே. இதாயும் வரல, பெரிய வரல, பேரனும் அவ சாவட்டம்னு நினச்சிக்கிட்டு இருக்கா.
உள்ள அறுத்துட்டியா தான்? இதை கொண்டு போய் எங்க கொட்டுவ? உள்ள கொண்டு போய் எங்க போடுவ?
இல்லை, யாரும் நம்ம அங்கே வரக்குள்ளேயே பேங்களே.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நான் பெரிய மாமி சின்ன மாமி 3 பேரும் சேர்ந்து ஆத்தாவை பார்க்க போகிறோம் நல்லூருக்கு. வாங்க போய் பார்க்கலாம்.
எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எனக்கு உடம்பு நல்லா இருக்குது, இப்போ பரவாயில்ல. எங்கள் அம்மாவை பார்த்து ரொம்ப நாளாச்சு. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணது எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, யாரும் சொல்லலை. அதனால் இன்றைக்கி எங்கள் அம்மாவை பார்க்க போகிறோம்.
வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
வாங்க கார்ல ஏறிடலாம். தள்ளி உட்காருங்க.
அதெல்லாம் ஆத்தா இங்கே புல்லு எடுத்துக்கிட்டு இருக்கோம் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, ஆத்தா நேரம் வயக்காட்டுல மாமி,
வயக்காட்டில் தான் நிற்கும்.
சொல்ல ஆனந்தி,
இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி நல்லூர் எப்படி பஸ்ல போவீங்களா இல்ல நடந்தே போயிடுவீங்களா மாமி ஆத்தாவை பாக்குறதுக்கு?
நடந்து தான் போவோம், ரொம்ப கிட்ட தானே.
ஆ ஆ
அதனால பஸ் எல்லாம் போய் எதிர்பார்த்துக்கிட்டு நிற்க மாட்டோம்.
ஆ
நல்லூர்ல இருந்து கெழுவத்தூர் 3 கிலோமீட்டர் தான்.
ஆ
அதனால நாங்கள் வந்து நான் பஸ்ஸு இதெல்லாம் நான் போக மாட்டோம், நடந்து தான் போவோம்.
ஆ மாமிக்கும் பக்கம் தான் நட்டா இருக்கு அதோட.
இவ்வளோ தூரம் தான் இருக்கும் ஆனந்தி, 70 தூரம் தான் இருக்கும்.
ஆ ஆ
நல்லூருக்கும் ஆட்டோ இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஒரு 3 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆனால் நடந்தே வந்துடலாம். குறுக்க வந்தாலும் ரோட்டில் வந்தாலும் நடந்தே செத்த நாளில் வந்துடலாம். ஆனால் இப்போ தான் வந்து நாங்கெல்லாம் பஸ்ஸில் போகிறோம்.
ஆ
அதுக்கு முன்னே
ஆ ஆத்தா பஸ்ல போகவே மாட்டாங்களாட்டா இருக்கு. நடந்து நடப்பயணம் தானே ஆத்தாவுக்கு அதிகம்.
ஆத்தா ஐயாவெல்லாம் வர்றப்போ பஸ்லேயே வர மாட்டாங்க, நடந்தே வந்துடுவாங்க, குறுக்கே வந்துடுவாங்க நடந்து.
ஆ உள்ளவங்க எல்லாம் யாருமே பஸ்ஸு காரெல்லாம் எதிர்பார்க்கல, எல்லாருமே நடந்து தான் போனாங்க. இப்ப எல்லாம் நம்ம கொஞ்ச தூரம் நடந்தாலே அப்படியே மூச்சு வாங்குது, நடக்க முடியல. இன்னமும் ஆத்தா நடக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க.
போய் ஆத்தா நடக்கணும்னு தான் ஆசைப்படுது.
ஆமா ஆமா.
ஆனால் கண்ணு தான் வந்து மறைக்குதுன்னு சொல்லுது.
ஆத்தா சும்மாவே இருக்காது, ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் முடியலைன்னு தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆனால் ஏதாவது பிள்ளை கிள்ளை ஏதோ நோண்டிக்கிட்டு கொல்லையில் அப்படியே எந்த வேலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
புல்லு பிடுங்குற வேலை தான். புல்லு பிடுங்கிக்கிட்டு இப்படி தடவி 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 இப்போ புல்லு தான் பிடுங்கிக்கிட்டு இருக்கு.
இங்க கெழுவத்தூர் அழைச்சிட்டு வந்தாலும் ஒரு 10 நிமிஷம் இருக்க மாட்டாங்க. சிங்குக்குள்ள பாத்திரம் கிடந்துச்சுன்னா கழுவிக்கிட்டு உலக்கிக்கிட்டு எனக்கு 10 நிமிஷம் உட்கார்ந்து இருந்தாலே என்னமோ மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருந்தா அவங்களுக்கு அப்பையில இருந்து பழகி போச்சு.
நம்ம வளர்க்க வேண்டாம்னாலும் அது கேட்காது. எனக்கு காலு கையெல்லாம் என்னமோ போல வருது, என்ன ஏன் வளர்க்க வேண்டாங்கிறீங்க, கழுவ வேண்டாங்கிறீங்க, நான் சுத்தம் இல்லைன்னு திட்டம் கலாவை.
ஆமா ஆமா. ஆமா ஆமா ஆமா.
கலா வந்து சிரிக்கும். அப்படி இல்லாத்தா நீங்கள் முடியாத நீங்கள் தானே, அதுக்காக தான் சொல்கிறேன்னா. இல்லை இல்லை, இதுதான் நான் கழுவுறது சுத்தம் இல்லை போல இருக்கு, அதான் நான் கழுவ வேண்டாங்கிறீங்கன்னு.
உம் ஆமா ஆமா.
ஒரு 2 மாசமாச்சு தங்கச்சிக்கு ஆப்ரேஷன் பண்ணத்துலேருந்து போகலையா, இன்னைக்கு தான் போகிறோம். எப்படி இருக்குன்னு இன்னைக்கு போய் பார்க்குறோம்.
ஆத்தா மாமிக்கு ஆப்ரேஷன் பண்ணதே ஆத்தாவுக்கு தெரியாது. ஏன்னா சொன்னா அதிர்ச்சி ஆகிடுவாங்க அப்படிங்கறதுனால அவங்கள்ட்ட சொல்லவே இல்லை.
கெழுவத்தூர்லேருந்து வேதபுரம் வந்தோம். வேதபுரத்தில் வந்து கடையில் சாமான் வாங்கிக்கிட்டு இப்போ நல்லூர் போய்கிட்டு இருக்கிறோம். வேதபுரம் தாண்டி இப்போ நல்லூர் வந்துட்டோம் ஆனந்தி.
இது நல்லூராங்க மாமி.
ஆமாம், அந்த பாலத்தோட அந்தாண்ட வேதபுரம், இந்த பாலத்துக்கு இந்தாண்ட வந்தோம்னா நல்லூர். இப்போ நல்லூர் எல்லையில தான் போய்கிட்டு இருக்கிறோம்.
ஆத்தா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நாங்க சொல்லிட்டு இருந்தோமா. பாருங்க, அங்க பிள்ளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்க அங்க உள்ள கார்ல உட்காந்துருக்கிறோம்.
ஆட்டோ பத்தியா இல்லையா?
அதுதான் பேசிட்டு வந்தா சும்மா இருக்காது பிள்ளை இருக்கும்னா.
போய் போட்டா அப்படி எங்க இங்கேருந்து எங்க?
அதுதான். ஆ
ஓ அங்கே போகிறான் ஆண்டி குளத்துக்கு. ஏன் அங்கே போனீங்கன்னா சாமி ஆ.
அதான் நாங்க சொல்லிக்கிட்டே தான் வந்தோம். ஆத்தா ஏதோ ஒரு வேலை பார்த்தாங்கன்னு இப்ப பார்த்தாங்க.
அந்த பக்கம் இருக்கு எங்கள் வீடு. எங்கள் அம்மாவை இடையிலே பார்த்தா எங்கள் அம்மா என்ன பண்ணுதுன்னு வந்து பாருங்க.
வேலை நடந்துக்கிட்டு பாருங்க தீவிரமா. சத்தம் போடாதீங்க யாரும்.
யாருங்க அது? என்ன பண்ணுறீங்க? என்ன கல் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? அத்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஓ
பில்லு பிடுங்குறியா? ஆ
சாப்பிட்றாள்.
ஓஹோ, சாப்பிட்றதுக்கு வேலை செய்யணுமா?
சாப்பாட்டுக்கு அவசரமாக வேலை இல்லை, முடிஞ்ச வரைக்கும் செய்யணுமில்ல.
ஆ ஆ.
பாருங்க
யார் வந்திருக்கான்னு பாரு.
இங்கே எல்லாம் இன்னைக்கு தான் வருது வர.
யாரு சின்ன மாமி எதுவும் வந்து பார்த்தாங்களா உன்னைய?
இன்னும் சாவாமல் கிடக்கிறான்னு பேசிக்கிட்டு இருக்குவ போல இருக்கு. இந்த ஒத்தாதான் ஒருத்த கூட வந்து எட்டி பார்க்கல.
ஆ சரி, சின்ன மாமி வந்து பார்த்தாங்களா?
இந்த மாமி
ஆ சரி, நீ கழுவுத்தூர் வர வேண்டியது என்ன?
ஒரு மாமியுமே வரல.
நடந்து தானே வர்றேன்னு சொல்லுவ, வர வேண்டியது என்ன? பாலமெல்லாம் போட்டாச்சுல.
அதான் அப்பு பாலமெல்லாம் இறக்கி காமிச்சிச்சு, எல்லாம் கட்டி விட்டா பயப்படாமல் வான்னு.
ஆ ஆ
அடுத்தவங்க அசிங்கமாக நடப்பேன். கண்ணு தெரியலை கண்ணு தெரியலைங்கிறா போறா பாரு தான் மோத விட்டுக்கிட்டு அசிங்க
ஆ
இருக்கட்டும் இருக்கட்டும்.
கட்டத்தனமாக நினைப்பாங்க.
ஆ உனக்கு கண்ணு தான் நல்லா தெரியுதுல்ல?
நினைக்க மாட்டாங்களே.
ஆ
சும்மா அரசத்தெல்லாம் சரி நடப்பாரு.
ம். ஏன்னா மாட்டுக்கு பிள்ளை இருக்கிறதுக்கு பதிலாக ஆத்தா வெறும் செடியா எடுத்து வச்சிருக்கு. திங்கி மாத்தா இது.
அதுதானே அது திங்கிது.
ஆ
அது ஆவடியில் போய் அறுப்பேன்.
ம்.
வெயிலில் அங்கே போகாம தான் சாமி கோயிலில் நல்லா
பிள்ளை இருக்கிறதுக்கு அண்ணா கூட வேற அங்கிட்டு பாருங்க.
அறுத்து வைக்கிறதுக்கு
கேன மூடிய பாரு.
கேடு மூடி.
கேளு கேளு. ஏம்மா நீ கேளுமா, தங்கச்சி வந்துச்சானு கேளு உட்காந்து.
போமா. அன்னைக்கு
யாருன்னு மாமியா அடையாளம் தெரியுதா நம்ம தெரியல.
காலையில் வந்து
ஏம்மா தங்கச்சி வந்துச்சா?
யாருன்னு தெரியுதா?
வரவே இல்லை.
ஆ ஏன் வரல?
என்னடா தெரியல.
என்ன தெரியுதா இல்லையா?
அதான் நீங்கள் பேச்சு கூட தெரியுது.
ஆ பேச்சுக்கு வரேன்னா யாரு?
இல்லை ஒருத்தரும் என்ன வரல.
யாருன்னு தெரியுதா?
ஆ
யாருன்னு தெரியுதா அந்த பேசுறது?
அது
ஆ தெரியுதாலே?
யாருன்னு தெரியுதா?
இல்லை
ஏப்பா
ஆ
கேளு. சரி, சித்திக்கு அக்கா
ஆ
சரி அத்தா, சித்திக்கு சித்திங்கிற மாமி, சின்ன மாமிக்கு ஆபரேஷன் பண்ணி ஒரு மாசமா ஆஸ்பத்திரியில வச்சிருந்தாம தெரியுமா?
யாரு எப்போ?
சின்ன மாமியா தெரியாதா? ஒரு மாசமா ஆஸ்பத்திரியில வச்சிருந்து இன்னைக்கு தான் 2 மாசமா ஆஸ்பத்திரியில இருந்து இன்னைக்கு தான் உடம்பு நல்லா இருந்தா வந்திருக்கிறாங்க உன்னை பாக்குறதுக்கு.
2 மாதம்.
வா கிளம்பு, வீட்டுக்கு போவோம். இப்ப பாரு, பேசிக்கிட்டு இருக்கிற பையன் பில்லுல ஆவி பிடிக்க இருக்கிறத பாருங்க.
ஆமா,
இது எப்படித்தான் கைக்கு வருதா?
காற்று மாதிரி பறக்கும்.
ஆ இந்த பில்லுக்கு தான் மாடு பறக்குதா மாமா.
அதுக்கு தானே
சரியா, நீ அருவா எடுத்துக்கிட்டு வர வேண்டியதுதானே? கையெல்லாம் வலிக்காத அந்த மாதிரி கையில புடுக்குறிய?
அது மாதிரி அது வாங்கி கொடு.
ஆ அருவா இல்லையா?
ஒப்பனுங்க செஞ்சு விட்டுருவோம்.
ம் அருவா வாங்கி கொடு.
முடியல
சரி வா, கெழுவத்தூர் போவோம்.
முடியாத.
சரி கெழுவத்தூர் வரையா கூட்டிட்டு போறேன்.
வேற பேசிக்கிட்டே பிள்ளை தலை உரத்த பாருங்க. சரி அத்தா எழுத்துரு வா போவோம். பாருங்க எவ்வளோ அழகா.
அது நினச்சிக்கிட்டு இருக்கு ஆத்தா. ஐயோ பொழப்பு போச்சே, இப்போ வந்து பொழப்பு கெடுத்துட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கு ஆத்தா.
அள்ளி வச்சாச்சு.
அப்புறம் என்ன?
இந்த ஜம்முன்னு நடந்து வருது.
ம் ம்
அப்புறம் என்ன
ஆ ஆ வயிறு வலி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு வயிற்றுல.
ம்
ஐயோ
ஆ 2 மாதம் ஆயிட்டு.
ஆ
ம்.
சரி ஏன் வந்து ஏத்தா?
என்னடா வரலையே என்னக்கா?
ஏத்தா உன் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை அது இல்லாமல் தானே 2 மாதம் ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தோம் உன் பொண்ணை.
நான் சொல்லி சொல்ல ஒருத்த கூட சொல்லலை.
ஆ நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணனே.
சரி வீட்டு இங்கே போன பண்ணலையே
ஆ
பண்ணினாலும் சொல்ல மாட்டோம்.
ம்.
ம் சரி வா.
வாங்க போய் கார்
பாருங்க, என்னமோ ஜம்முன்னு பிள்ளை எடுத்துக்கிட்டு வர்றத பாருங்க. ஆத்தா எப்படி
போ, நீ முன்ன போ.
போங்க, போய் கார் எடுத்துக்கிட்டு போங்க.
கார் எடுத்துக்கிட்டு போவா. அருவாயெல்லாம் அருவா வச்சுதான் பிள்ளை இருப்பாங்க. ஆத்தா பாருங்க, இந்த வயசுலயே கையில பிள்ளை புடுங்கி
வெளியில் இருக்குங்கிறதுக்காங்க சாமி கோயில் நல்லா போய்
கையில ஒரு அண்ணன் கூட பிள்ளை பிடிக்கிட்டு வராங்க.
இந்த மாதிரி இப்போ வெளில தரையாக இருந்தால் கூசாமல் அடி எடுத்து வைப்பேன்.
ஆ ஆ
பில்லுங்கிறது அதுக்கு பாதை வெளில தெரியாமல் இருந்துச்சுனாக்கா வெளியில் வரும்.
ஆ
அதான் எனக்கு வேலையை
சரி
சரி
போட்டவங்க இருக்கிறாங்கல்ல,
பாருங்க, ஆத்தா அந்த வயசுலயே அவங்க இது வரைக்கும் செருப்பே போட்டது இல்ல. செருப்பு இல்லாம தான் நடந்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
நம்ம வீட்டால வந்து படைச்சிருந்தவரை
ஏத்தா நீ காலைல செருப்பு போட்டுக்கிட்டு நடப்பியா இல்ல சும்மா தான் நடப்பியா?
சும்மா தான் நடப்பேன்.
செருப்பெல்லாம் போட மாட்டேன்.
ஆஹா,
கல்லெல்லாம் குத்தாதா? கல்லு முள்ளெல்லாம் குத்தாதா?
இருந்தாலும் தாங்கிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஏன் செருப்பு போட்டுக்கிட்டு நடக்க தெரியாதா இல்ல எதனால போட மாட்டேங்கிற?
நடக்க மாட்டேன். அதான் அதான் என்ன கோயில்
என்ன கோயிலுங்க?
ஐயனார் கோயில் அங்கே எள்ளு காவ இருக்குல்ல.
இங்கே இருக்க அது வரைக்கும் இந்த சாத்துவார் வீட்டுக்கு பங்கு.
ஆ ம்
நான் தான் நின்று வரவு செலவு பண்ணுவேன். நெல் சாயங்காலம் நெல் தூக்க வருவாங்க.
ம்
சரி வா வீட்டுக்கு போவோம். நீ பழைய கதையெல்லாம் ஆரம்பிக்காத.
சரி வா போவோம். கார்ல ஏறியா? கார்ல ஏறி அங்க போய் இறங்கிக்குவோம்.
வாடா காரை போங்க.
காரை எடுத்துக்கிட்டு முன்னாடி போவோம், பின்னாடி நடந்து வரதா.
கார் வரத்தாலும் இன்னும் ஒருத்தரை கூட வரலையே.
ஆ
பிள்ளாயும் வரல, பெரியும் வரல, பேரனும் அவ சாவட்டம்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. அது வரலையே
ஆ
ஆ.
அப்படின்ட்டு காரு வந்தாக்கா ஏது கூடாது பார்க்கறது.
ம்
போய் வந்தால் தானே காரோட சைடாக நிப்பாட்டும். பேரன் வரல. இப்போ காரு எங்கன்னா நிப்பாட்டும்.
ம் ஆமா, போய்கிட்டே தான் இருக்கும்.
ம், காரு வந்தது தெரிஞ்சிடும்.
காரை எடுத்துக்கிட்டு பார்ப்போம்.
காரை எடுத்துக்கிட்டு வாங்க. சரி வாங்க, நாங்க போய்கிட்டு இருக்கிறோம்.
ஆ.
ஆத்தாவோட சேர்ந்து நாங்களும் வர்றோம்.
எல்லாம் வாக்கிங் பண்ணுறீங்க?
ஆமா ஆமா, அதான் சொல்லுது எங்களை நீங்க முன்னாடி கார்ல போக நான் நடந்து வந்துடுவேங்கிறாங்க.
ஆ
பிள்ளைக்கு உடம்பு சரிப்படாது சொல்லிக்கவே இல்லையா மாமா.
ஆ
கரெக்டான வீட்டுக்கிட்ட வந்து தான் சைடு வாங்கிட்டாங்களே, கண்ணே தெரியலங்கிறாங்க ஆத்தா.
வெள்ளையா தெரியும்.
ஆ ஐ அம்மா எங்க போயிட்டாங்க? அம்மா வேலைக்கு போயிருக்காங்க. உள்ள அறுத்துட்டியாத்தா? இதை கொண்டு போய் எங்க கொட்டுவ? உள்ள கொண்டு போய் எங்க போடுவ? ஆ
ஒன்றும் இப்போ நம்ம அங்கே வரக்குள்ளேயே பேங்களே
ஆ
ம்
சரி போ, உன்னை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு போ.
வரு வரு அண்டே.
ரெடியாக நிற்குதே.
பாருங்க. அப்புறம்
ஒரு ஒரு முட்டில் அப்படியே
ஏதா என்ன சாப்பிட்ட மத்தியானம்?
மத்தியானம் என்ன சாப்பாடு தான் சாப்பிட்ட? மத்தியானம் என்ன சாப்பாடு சாப்பிட்ட?
என்ன இப்போ
மத்தியானம் என்ன சாப்பாடு சாப்பிட்ட?
குழம்பு தான், சாம்பார்.
என்ன குழம்பு? ஆ சாம்பாரா மாமா.
ம் ம்.
இதான் எங்கள் அம்மாவோடு. இப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
சரி வா கழுவத்தூர் போவோம்.
வேற காணுமே.
வேற தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாரு.
தண்ணி தண்ணி ஓட்ட
இந்த வீடியோ எடுக்கிறது யாரு?
இவ்வளோ பெருசு.
அந்த வீடியோ எடுக்கிறாங்களே யாரு?
பெரியப்பு தானே,
ஆ அப்புறம் யாரு கேக்குற?
அதை தான்
ஆ அவங்க தான் வீடியோ எடுத்துக்கிட்டு.
செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கிறேன்.
ஆ
காடு ஒரு பக்கமாக வந்துச்சுன்னா நம்ம அப்புன்னா நம்ம
ஆ
ஒரு புதுசாக எடுத்துட்டு வரேன்.
பேத்தி ஆயெல்லாம் இறங்குவாங்கல்ல.
ஒரு சொம்பு டீ ஊற்றி கொடு.
ஆ
நம்ம அப்புக்காரு இல்லை, அவங்க காடு வருதுன்னு ஒதுக்குறாவ போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
ஆ ஆ வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்ப.
கொட்டாக்குள்ள படுத்து இருக்கிறது அதை இறக்குறது
எப்பா டீ சொம்பில் ஊற்றி கொடுப்பாமா?
அப்படியே நினச்சி அப்படியே நினச்சி
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பாருங்க. ஆத்தா ரஸ்க்கு டீ நினச்சி சாப்பிட போகிறாங்க. டீயில் வந்து ரஸ்க்கு பாருங்க எப்படி புட்டு சாப்பிட்றது.
அங்கே பார்த்து
சிரிப்பு தாங்கல ஆத்தாவுக்கு.
கடிக்க முடியுதாத்தா? கேளு.
என்ன சொல்கிறாங்க,
காட்டிக்கிட்டு போனது. இப்போ இதை என்னன்னா நம்ம இதுக்கு தாண்டி தங்குற தங்குறேன்
என்னமோ சொல்லுது ஆத்தா புரியல.
அப்படின்னு நானாக நினச்சிக்குவேன்.
நிறையா பக்கம் வந்துருக்கு.
எங்க டீ குடிக்கிறீங்களா? கூட ஆறி போயிட போகுது.
குடி குடிங்க.
மாவுக்கு கொஞ்சம் ஊற்றி கொடுங்க.
மன்னார்குடியிலே தாங்க தஞ்சாவூர் போயிட்டீங்க.
மம்மு இந்தா.
எனக்கு வேணாக்கா டீ குடி, நான் குடிக்க மாட்டேன் டீ.
ஏன்?
ஆ மன்னார்குள்ளே தான், மன்னார்குள்ளே தான்.
ரஸ்க் நினச்சிக்கிறீங்களா? எடுத்துங்க.
டீ வாங்கிட்டு வந்து அம்மாவுக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்றோம். ஆனந்தி டீ சாப்பிடாது, அதனால அதுக்கு நான் கொடுக்கல.
நீங்க ரஸ்க் வேணுங்களா உங்களுக்கு?
ஒன்று.
பாருங்க, டீயை குடிச்சோன்னா ஆத்தா வாய்க்காலுக்கு பாத்திரம் கழுவ போறாங்களாமாம்மா.
பொழுதோட குளிச்சுட்டு சீலையை போட்டிருந்தா காலையிலே துவைச்சி காய
எத்தா போய் வாய்க்கால்ல போய் கழுவிட்டு வந்துடுறியா?
என்ன
பாத்திரத்தை வாய்க்கால்ல கழுவுவியா இங்க வீட்டுல கழுவுவியா?
வார்த்தை எல்லாம் சமைச்சு கழுவுவேன்.
எந்த நம்ம போய் இறங்கிடுவியா?
என்ன தட்டு
ரொம்ப கழுவ மாட்டேன்.
அது சாப்பிட்றது மட்டும் கழுவி.
ஆமா, ஆத்தா சாப்பிட்றத மட்டும் கொண்டு போய் வாய்க்கால்ல கழுவிட்டு வந்துடுறது. கழுவ வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க கழுவிட்டு வந்தாதான் அவங்களுக்கு திருப்தியா இருக்கும். அதனால விட்டுறது, அவங்களா போய் கழுவிட்டு வந்துட்டோம்னா.
ஆமாம், அம்மாவை பார்க்க வந்தோம். இன்னைக்கு வந்து கெழுவத்தூருக்கு வந்து அம்மாவை அழைச்சிக்கிட்டு போகிறோம்.
அடுத்த வீடியோவில் வந்து ஆத்தாவை வந்து கிழுவத்தூர்ல இருந்து நல்லூருக்கு வந்து ஆத்தாவை பார்க்கறதுக்கு ஆத்தா நல்லா இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வீடு கிளம்புறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனால் சொன்னது மாதிரி செஞ்சிரு.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.